அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்த காரம் தீற்றி அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையால் பொய்களே புகன்று போக கருங்கோள நீன கண்களேனுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேபடி சிலம்பமை சிலம்பி திருவோடு மகளாதே அருந்தோணை வனையாண்டு கொண்டருளிய அற்புதமறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள போகம் மங்கையதம்மோடு கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு கிளாபிய திரிபேனை வீடு நந்தம் தம்பம் தொழில் மீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடு வித்தெனதகம் புகுந்தாண்ட அற்புதம் அறியேனே. வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையால் மங்கைய தம்மோடு பிணைந்து வாயுதல் பெருவெள்ள தழுத்தினான் பித்தன திருவேனை. குணங்களும் குறிகளும் இல்ல குண கடல் கோமளத்தோடும் கூடிய அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அரியேனே. இப்பிறப்பினில் நினைமலர் கொய்து நான் நினைவோடு அஞ்செழுத்தோதிய தப்பை இல்லாது பொன்கழல்களுக்கிடாது நான் தடமூல யாதங்கள் மை போலாம் கண்ணால் நேருண்டு கிடப்பேன் மலரடியே இணை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அரியேனே. பூசல்லாட்டும் உடல் புயிராயின இருபீனை அறுத்து என்னை ஓசையா உணர்வார் குணர்வரியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசம் மாணவை பட்டரு துயர்ந்ததன் பரம்பேரும் கருணையா ஆசை தீர்த்தடியாரடி கூட்டிய அற்புதம் அரியேனே. பொச்சை யானைய பிறபிங்கள் கிடந்து நான் புழுத்தலையை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்க செய்தங்கிணங்கியே திரிவேனை இச்ச கத்தரியனும் மெட்டாததன் விரைமேள கழல் காட்டி அச்சை என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அரிய.